Chennai யில் பங்களா வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் வயதான தம்பதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பங்களா வீடு முழுவதும் பற்றி எரிந்த தீயை மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் அணைத்தனர். பரபரப்புக்கும் அதிர்ச்சிக்கும் உள்ளாக்கிய தீ விபத்து குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பங்களா வீட்டில் திடீரென பற்றிய தீ கரும்புகையுடன் மளமளவென எரிந்த காட்சிதான் இது. Chennai valasaravakkam பகுதியில் சௌத்ரி நகர் நான்காவது தெருவில் உள்ள சொகுசு பங்களாவில் வசித்து வருபவர் ஸ்ரீராம். இவர் மனைவி மற்றும் மகன்கள் மற்றும் தாய் தந்தையுடன் அந்த பங்களாவில் வசித்து வந்தார். வேலை விஷயமாக ஸ்ரீராமும் அவரது மனைவியும் ஞாயிற்றுக்கிழமை காலை வெளியே சென்றனர். வீட்டில் ஸ்ரீராமின் மகன் சகன் மற்றும் அவரது தந்தை நடராஜன், தாய் தங்கம் ஆகியோர் இருந்துள்ளனர். இந்த நிலையில் மதியம் ஒரு மணி அளவில் திடீரென பங்களா வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. கரும்புகையுடன் மளமளவென பற்றி எரிந்த தீ பங்களா முழுவதும் பரவியது. வீட்டில் இருந்து அவர்கள் மூன்று பேரும் வெளியேறுவதற்குள் தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. அவர்களுடன் வீட்டு பணிப்பெண் ஒருவரும் பங்களாவுக்குள் சிக்கிக் கொண்டார். வீட்டில் இருந்து வெளியே வர முடியாமல் அனைவரும் சிக்கி தவித்தனர். அருகில் வசிப்பவர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் மூன்று வாகனங்களில் வந்த இருபதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை அணைக்க முயற்சித்தனர். இதற்கிடையே ஸ்ரீராமின் மகன் சகன் வீட்டின் ஜன்னல் வழியாக குதித்து தப்பினார். இதேபோல் வீட்டு பணிப்பெண்ணும் ஜன்னல் வழியாக கீழே குதித்தார். இதில் அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டதை அடுத்து அவர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். வீட்டில் இருந்த முதியவர்களான நடராஜன் மற்றும் தங்கம் இருவரும் வெளியேற முடியாமல் தீயில் கருகி உயிரிழந்தனர்.
மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்த தீயணைப்பு படையினர் வயதான தம்பதியை சடலமாக மீட்டனர். valasaravakkam மழை பெய்ததால் தீயை அணைக்கும் பணி சற்று சுலபமானது. வீட்டிலிருந்த ஏசியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாகவோ அல்லது பூஜை அறையில் ஏற்றிய விளக்கிலிருந்தோ தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று அருகிலுள்ள குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தனர்.
பக்கத்தில் தான் இருக்கேன் ஃப்ளாட்டில். ஒரே புகையும் இதுவாக இருந்தது. நான் ஆக்சுவலாக இப்போ வெளியில் போயிட்டு வர சமயத்தில் இங்கே அவங்க ஒரு கத்தி பார்த்தாங்க. ஆனால் ஒரே புகை மூட்டமாக இருந்ததுனால வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது இவங்களை வெளியில் எடுக்கிறதுக்கு.
ப- இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான் ஃபஸ்ட்டு fire ஆச்சு. அது fire ஆகிறப்ப மெயின் டோர் ஃபுல்லாக லாக்கில் இருந்தது. அதனால் உள்ளே போக முடியல. அது பேரை மட்டும் நாங்கள் இந்த டோர் பேரனை மட்டும் நாங்கள் அந்த வழியாக மெயின் டோர்லேருந்து அந்த போர்ட்டிகோ வழியாக நாங்கள் வெளியே கொடுத்துட்டோம். அஹ் மீதி வந்து எங்களால் திருப்பி உள்ளே போக முடியல. அதுக்கப்புறம் திருப்பி fire சர்வீஸ் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம்.
நேற்று வரல நல்லா போன வாரம் பேசினவர் இந்த வரைக்கும் நம்ம கூட இல்லை. ஆ நான் ஐயோ அதாவது அந்த ம- இது மாதிரிலாம் போச்சு, சொல்லியே முடியாது. It is just மேலே அந்த கம்ப்ளீட்டாக ஒன்றுமே அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. அஹ் அவங்கள we cannot blame the fire service. ஏன்னா it is out of the reach bound, ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க எவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஆனால் it is all அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ரொம்ப வுட்டு இதெல்லாம் வச்சு கட்டுறாங்க பாருங்கள், நிறைய போட்டு கட்டுறதுல உள்ள அந்த இதில் தான் பிளாஸ்ட் ஆகி.
தீ விபத்துக்கான காரணம் குறித்து valasaravakkam போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்து சம்பவத்தால் valasaravakkam பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வயதான தம்பதி தீயில் சிக்கி உடல் கருகி பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.